வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரபலமான கோயம்புத்தூரில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ற அதே சுவையில் இன்றைக்கி ஒரு சாம்பார் செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த சாம்பார் வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு இப்போ பார்த்துட்டு வந்துடுவோம். பாருங்கள், எவ்வளவு பார்க்குறப்பவே எவ்வளவு நல்லா இருக்குல்ல. வாங்க, இது சூடான இட்லிக்கு இந்த சாம்பாரை ஊற்றி சாம்பார் இட்லி சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 10 வெள்ளை பூண்டு போட்டிருக்கேன். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்குற வரவு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், நார்மல் சைஸ் தக்காளியை. அதை போட்டு தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி இந்த அளவு நல்லா வதங்கின பிறகு தேங்காய் துருவல் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கி கொஞ்சம் வதங்கின பிறகு ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு சட்டியில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, ஜீரகம், மிளகு, வெந்தயம் போட்டு பொரிஞ்ச பிறகு ஒரு 7-8 வெள்ளை பூண்டு, சின்ன பூண்டு வந்து போட்டிருக்கேன். ஒரு கப்பு வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ 2 காஞ்ச மிளகாய், சின்ன மிளகாயை போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சது ஆறி இருக்கும் பாருங்கள். இதை அரைச்சி விழுத எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து அரை ஊற்றிக்கலாம். அதை கையை விட்டு நல்லா வலிச்சு எடுத்து இந்த விழுதை போட்டுக்கலாம். பிறகு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கின பிறகு இதுக்கு தேவையான சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மசாலா நல்லா நல்லா அதுலேயும் வரப்படுற மாதிரி நல்லா வதக்கி எடுத்த பிறகு சின்ன சைஸ் வந்து புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். சின்ன சைஸ் புளி போதும். நல்லா புளியை கரைச்சி விடலாம். அதில் நம்ம அரைச்ச விழுது எல்லாம் நல்லா கரைச்சி விட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பும் போட்டுடலாம். உப்பும் போட்டு நல்லா வதக்கி நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணியை ஊற்றிக்கங்க. நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். இந்த கோயம்புத்தூரில் இந்த அன்னபூர்ணாலெலாம் சாப்பிட்ருப்பவங்களுக்கு தெரியும், நல்ல செமையாக இருக்கும் சாம்பார். அதே மாதிரி சுவையில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா சாம்பார் கொதிக்குது. இந்த நேரத்தில் சின்ன துண்டு ஒரு வெல்லம் போட்டுக்கிறேன். நல்லா சுவை, ஹோட்டல் சுவை வர்றதுக்காக நல்லாயிருக்கும். போட்டு வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் ஓரமாக வந்து நிற்கிது, நல்லா கொதிக்குது. இப்போ மல்லித்தழையை போட்டு சாப்பிட வேண்டியதான். சூடான இட்லிக்கு இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையாக இருந்துச்சு. இந்த பிரபலமான ஹோட்டல் சுவையில் இருந்துச்சு. எல்லோரும் விரும்பி எங்கள் வீட்டில் சாப்பிட்டாங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி தேவையான தண்ணி ஊற்றிக்கங்க. எனக்கு இந்த அளவு தண்ணி போதும். இப்போ சூடான இட்லி எடுத்து வச்சு இட்லி மேலே நம்ம சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா அட்டகாசமான சுவையில் பிரமாதமாக இருந்துச்சு. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.